Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் வீடே மணக்கிற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். நல்லா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபியாக இருக்குங்க. சப்பாத்தி, நான், ஆப்பம், தோசை, அது மட்டும் இல்லாமல் நம்ம தேங்காய் பால் சாதம், வெஜ் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் செஞ்சாலும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக இது சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இந்த சுவையான சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. இதிலேருந்து பூ மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸ் பூவாக வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணியெல்லாம் போக நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இது ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு நாலு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வைக்கிறனால காலிஃப்ளவர் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருங்க. அதே மாதிரி இந்த காலிஃப்ளவர் நல்லாவும் சுத்தமாயிரும். பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, பட்டை சின்ன பீஸ் ரெண்டு, நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து மீடியமாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கிரேவிக்கு அரைக்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ நான் செய்கிற இந்த கிரேவி தாராளமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிட்டு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. தக்காளி சாஃப்ட் ஆனாலே போதும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதே மெத்தடில் காலிஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் வெறும் உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காளான் செய்கிறதா இருந்தால் கூட இதே மெத்தடில் நம்ம செய்யலாம். காளான் கிரேவிக்கு, பன்னீர் கிரேவிக்கு, அதே மாதிரி மற்ற வெஜிடபிள்ஸ் ஏதாவது போட்டு செய்கிறதா இருந்தாலும் இதே கிரேவி நம்ம வந்து பேஸாக வச்சு நம்ம காலிஃப்ளவருக்கு பதிலாக மற்ற எல்லா பொருட்களும் சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் சீரகம், மல்லி, மிளகு இது மூணையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்குறனால கிரேவி நல்லா ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். சப்போஸ் உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். கிரேவிக்கான பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பாதி வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவர் வேக வைக்கும்போதும் அதில் உப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மசாலா வேக வைக்கும்போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர் அதை சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதும் நம்ம வேக வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பாதி உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கிரேவி ரொம்பவே இப்போ திக்காக இருக்குங்க. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது கிரேவி. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ, எந்த பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னுமே திக்காக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். நான் மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதில் காலிஃப்ளவர் ஏற்கனவே பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ இந்த கிரேவியில் ஒரு பா மீதி இருக்க பாதி வேகும்போது நல்லா சாஃப்டாக நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். எப்பயுமே கிரேவி செய்யும்போது கடைசியாக கரம் மசாலா தூள் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக எடுத்து கொடுக்கும். இப்போ கரம் மசாலா தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் மூடி வச்சிடுறேன். லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கிரேவியோடைய கன்சிஸ்டன்சி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா வீடே மணக்க மணக்க சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, நான், பூரி இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நம்ம ஆப்பம் செய்கிறோன்னா கூட அதுக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் வந்து ஃப்ரைட் ரைஸோட செஞ்சுருக்கேன். லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.